ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் கூட நாம் பவுல் தீத்து என்கிறதான ஒரு தனி மனிதனுக்கு எழுதினதான நிருபத்தை பார்க்க இருக்கிறோம். தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதின நிருபங்களைப் போல தீத்துவுக்கும் பவுல் நிருபத்தை எழுதுகிறார். இந்த தீத்துவை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே அதிகமாக கூறப்படவில்லை. ஆனாலும் கூட நாம் கலாத்தியர்களை வாசிக்கும் பொழுது தீத்து பவுலோடு கூட சேர்ந்து பர்னபாவோடு இணைந்து எருசலேமுக்கு சென்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் ஒரு கிரேக்கனாக இருந்தார். ஆனாலும் அவர் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளும்படியாக கட்டாயப்படுத்தப்படவில்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தீத்து முதலாவது பவுலால் கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற சபைக்கு அனுப்பப்படுகிறார். பின்பு அவர் தல்மாத்தியா நாட்டிற்கு அனுப்பப்பட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்க முடியும். தீத்துவுக்கு பவுல் இந்த நிருபத்தின் மூலமாக ஊழியத்திலே ஊழியக்காரனுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதை நாம் காண முடியும். முதல் வசனத்திலே தேவனுடைய ஊழியக்காரனும் இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படியாக உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது என்று அவர் குறிப்பிடுகிறதை நாம் காணலாம். அதைத் தொடர்ந்து பவுல் எப்படியாக ஊழியத்திலே உள்ளவர்கள் காணப்பட வேண்டும் என்பதற்கான சில காரியங்களை கூறுகிறார். குறையாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படி உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படி உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேன். குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் துன்மார்க்கன் என்றும் அடங்காதவர்கள் என்றும் பேரெடுக்காத விசுவாசமுள்ள பிள்ளைகளை உடையவனும் ஆகிய ஒருவன் இருந்தால் அவனையே ஏற்படுத்தலாம் என்று பவுல் கூறுகிறார். ஏனென்றால் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிரானக்காரனுக்கு ஏற்ற விதமாக குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டத்திற்கு செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியம் இல்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனாக நல்லோர் மேல் பிரியம் உள்ளவனாக தெளிந்த பக்தியுள்ளவனாக நீதிமானாக பரிசுத்தவானாக இச்சை அடக்கம் உள்ளவனாக ஆரோக்கியமான உபதேசத்திலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாயிருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளவனாக காணப்பட வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அதே போல தவறான உபதேசங்களை போதித்து ஜனங்களை தவறான வழிகளிலே நடத்துகிறவர்களும் இன்னும் தவறான வழிகளிலே நடக்க துணிகிறவர்களுமான ஜனங்கள் அநேகர் இருப்பார்கள். அவர்களிடத்திலே நீ கேட்ட கண்ட சாட்சியை உண்மை என்று சொல்லி சத்தியமாக போதிக்க வேண்டும். யூதர்களுடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகுகிற கற்பனைக்கும் செவி கொடாமல் விசுவாசத்திலே ஆரோக்கியமுள்ளவர்களாக இருக்கும்படிக்கு நீ அவர்களை கண்டிப்பாக கடிந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் ஆலோசனை கூறுகிறார். சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தமாயிருப்பவர்களுக்கோ ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள்.
அருவருக்கப்படத்தக்கவர்கள், கீழ்ப்படியாதவர்கள், எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள் என்று பவுல் மிகவும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். ஆனாலும் தீத்துவை பார்த்து 2ஆம் அதிகாரத்திலே, நீயோ ஆரோக்கியமான உபதேசத்திற்கு ஏற்றவைகளை பேசு. முக்கியமாக முதிர் வயதுள்ளவர்கள், புருஷர்களாக இருந்தாலும் சரி, ஸ்திரீயாக இருந்தாலும் சரி, பாலிய ஸ்திரீகள், பாலிய புருஷர்கள், இவர்கள் எல்லோரும் என்னென்ன விதமாக நடக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு நீ புத்தி சொல்ல கடவாய் என்று சொல்லி பவுல் அவனுக்கு கூறுகிறது மாத்திரமல்ல, நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் அவனுக்கு அறிவுரை கூறுகிறார். எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால், எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்பட வேண்டும். அந்த அளவிற்கு நீங்கள் உபதேசத்திலே விகற்பமில்லாமல் நல்லொழுக்கம் உள்ளவனாக, குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனாக காணப்பட வேண்டும். வேலைக்காரரும் கூட தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து எந்த விதத்திலேயும் திருடாமல் உண்மையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று நீ புத்தி சொல்ல கடவாய் என்று கூறுகிறார். இப்படி நீ ஏன் ஒவ்வொருவருக்கும் புத்தி சொல்ல வேண்டும் என்றால், எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நம்பி இருக்கிற அந்த ஆனந்த பாக்கியத்திற்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நம்மை போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்றும் மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மையே ஒப்பு கொடுத்தார். இதனாலே நீ இவைகளை பேசித்து போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள்ள வேண்டும். ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணும்படியாக இடம் கொடாயாக என்று பவுல் கூறுகிறார். 3ஆம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் கீழ்ப்படிந்து அடங்கியிருக்க வேண்டும். சகல விதமான நற்கிரியைகளையும் செய்ய ஆயத்தமாயிருக்க வேண்டும். ஒருவனையும் தூஷியாமல் சண்டை பண்ணாமல் பொறுமையாக காணப்பட வேண்டும். உன்னுடைய சாந்த குணம் எல்லாருக்கும் முன்பாக காண்பிக்கப்பட வேண்டும் என்று பவுல் அவனுக்கு ஆலோசனைகளை கூறுகிறார். நாமும் கூட ஒரு காலத்திலேயே தேவனுக்கு தூரமாக இருந்தோம். புத்தியினராக, கீழ்ப்படியாதவர்களாக, பல விதமான இச்சைக்காகப்பட்டவர்களாக, துர்க்குணத்தோடு பொறாமையோடு ஜீவனம் பண்ணுகிறவர்களாக காணப்பட்டோம். நம்முடைய தேவன் அவர் வெளிப்பட்ட பொழுது நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார் என்று பவுல் கூறுகிறார். பவுல் அநேக இடங்களிலே நாம் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக மாறினது நம்முடைய கிரியைகளினாலே அல்ல, தேவனை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை வலியுறுத்துகிறது போல தீத்துவுக்கும் இங்கே வலியுறுத்துகிறார். 6ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவனுக்கு தயாராக இருக்கிறோம். அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூர்ணமாய் பொழிந்தருளினார் என்று கூறுகிறார். அதை சொல்லிவிட்டு, இந்த வார்த்தை உண்மை உள்ளது, தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையா இருக்கும்படி நீ இவைகளை திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இவைகளே நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமானவைகள் என்று சொல்லி பவுல் அறிவுரை வழங்குகிறார். புத்தியீனமான தர்க்கங்களை, வம்ச வரலாறுகளை, சண்டைகளை, நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாக்குகிற வாக்குவாதங்களை விட்டு நீ விலகு. அவைகள் பிரயோஜனம் இல்லாதவைகள், வீணானவைகள். வேத புரட்டனாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகிவிடு. மறுபடியுமாக அவனிடத்திலே போகாதே. அப்படிப்பட்டவன் நிலை தவறி தன்னிலே தானே அக்னி திருப்படையும்படி பாவம் செய்கிறான் என்று அறிந்து கொள். இவ்வாறு அநேக உபதேசங்களையும் ஆலோசனைகளையும் சொன்ன பவுல் இப்பொழுது இந்த நிருபத்தை முடிக்கிறதான தருவாயிலே அவனுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்த விரும்புகிறார். அதாவது, நான் அர்த்தமேயாவது தீகிக்குவையாவது உன்னிடத்திலே அனுப்பப் போகிறேன். அப்பொழுது நீ நிக்கோபோலிக்கு என்னிடத்திலே வர ஆயத்தமாக வேண்டும். மாரி காலத்திலே நான் அங்கே தங்கும்படியாக நினைத்திருக்கிறேன். நியாயசாஸ்திரியாகிய சேனாவுக்கும் அப்போலோவுக்கும் ஒரே குறைவும் இல்லாதபடி அவர்களை ஜாக்கிரதையாய் விசாரித்து வழிவிட்டு அனுப்பு. நம்முடையவர்களும் கனியற்றவர்களாயிராதபடி குறைவுகளை நீக்குகிறதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். என்னோடு இருக்கிற எல்லோரும் உனக்கு வாழ்த்துதல்கள் கூறுகிறார்கள். விசுவாசத்திலே நம்மை சிநேகிக்கிறவர்களுக்கு நான் வாழ்த்துதல் சொல்லுகிறேன். கிருபை உன்னோடு இருப்பதாக என்று சொல்லி பவுல் தீத்துவுக்கு இந்த நிருபத்தை எழுதி முடிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலேயும் பிரயோஜனமாக இருந்திருக்கும். பவுல் தான் சொன்ன காரியங்களையே மறுபடியும் மறுபடியும் சொன்னாலும் தீத்துவுக்கு ஒரு ஊழியக்காரனாக நீ எப்படிப்பட்டதான வார்த்தைகளை சபையிலே பேச வேண்டும், ஜனங்களிடத்திலே பேச வேண்டும், எப்படிப்பட்டதான ஆலோசனைகளை நீ ஜனங்களுக்கு வழங்க வேண்டும், எப்படிப்பட்டதான முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை அழகாக எடுத்துரைக்கிறதை நாம் காண முடியும். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.